வாங்குறதுக்கு வாங்கோ அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் வந்து ஃபைனலுக்கு வராங்க. இந்தியாட்ட வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அடி வாங்குவாங்க அப்படின்னு சொல்றதை நம்மளால எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பங்களாதேஷ் லிட்ரலி பாத்தீங்கன்னா கையில இருந்த மேட்சை விட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். போராடி தோத்துருக்காங்க. சயீம் அயூப் இதுக்கு மேல அவரால் டக்கா ஆகவே முடியாது. வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஃபைனலி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ப்ரெடிக்ஷன் வீடியோ, இதுக்கு மேல நம்ம வந்து சொல்லவே முடியாது. நம்ம சொல்றது எல்லாமே அப்படியே நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த சூப்பர் ஃபோருக்கு வந்து யார் யார் வருவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஃபைனல் வந்து கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இந்தியா பாகிஸ்தான் ரைவல்ரி எல்லாம் சொன்னீங்கன்னா அடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் சொன்ன மாதிரி கண்டிப்பா இந்தியா வந்து டஃப் ஃபைட் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து நார்மலா லீக் ஸ்டேஜ்ல இருக்கட்டும், இப்போ இருக்க சூப்பர் ஃபோர்ல வந்து பாகிஸ்தான் வந்து டஃப் ஃபைட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நூத்தி முப்பதுக்கு மேலெல்லாம் அடிச்சுட்டு வந்து டிஃபெண்ட் பண்றது என்ன ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப்பா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே ஒரு இதாவே இருந்துச்சு. செமையாவே பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பாகிஸ்தானை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பேட்டிங் அந்த அளவு பண்ணாட்டி கூட பவுலிங் வந்து வேற லெவல்ல பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பங்களாதேஷை பொறுத்தளவு வந்து பவுலிங் அவ்வளோ சூப்பரா பண்ணியிருந்தாங்க. யாராச்சும் ஒரு ஆள் மட்டும் பாத்தீங்கன்னா லிட்ரலி நின்று சம்பவம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து பங்களாதேஷ் வந்து ஃபைனல் போயிருந்திருக்கும். இந்தியாவுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் வந்து ஃபைனல் போனதுனால எனக்கு கண்டிப்பா இந்தியா ஜெயிச்சிரும் அப்படின்ற எந்த ஒரு ஐயப்பாடுமே கிடையாது. ஆனா இதுவே பங்களாதேஷ் வந்து ஃபைனல் போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நானே சொல்லியிருப்பேன், அதாவது டஃப் ஃபைட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா பங்களாதேஷ் வந்து இந்தியாவோட செம்ம டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. அது ஸ்கோரே அடிக்க விடாம பாத்தீங்கன்னா அப்படி நகட்டுனாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம சொல்றதுக்கு எதுவும் இல்லை, பாத்தீங்கன்னா ரொம்ப பாவமா இருந்துச்சு, வெளியில போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எங்க வந்து மேட்சை விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு இந்திய அணிக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்படிப்பட்ட மேட்சா இருக்க போகுது அப்படின்றதே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதாவது எனக்கு ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சு போச்சு பாகிஸ்தான் வந்து ஏதோ பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரிதான் வந்து பேட்டிங்ல என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். என்னங்க இப்படி விளையாண்டுட்டு இருக்கீங்க, இது பாகிஸ்தானா இல்ல வேற எதுவும் டீமா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு யூஏ டீமா ஓமன் டீமா அப்படின்ற நம்மளுக்கே ஒரு டவுட்டா இருக்கு. முன்ன இருந்த பாகிஸ்தான் ஓஜி டீம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பல வீடியோல சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் பாத்தீங்கன்னா ஃபர்கான் வந்து இன்னைக்கு ஏதோ துப்பாக்கி சூடு எதுவும் நடத்துவாரா, ஏதோ ஃபைட் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எதுவுமே பண்ண வேணாம், நாலு ரன்னுக்கு அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமான் வந்து அவருமே வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ணவே இல்லை. அவருமே ஒரு பதிமூணு ரன்னுக்கு வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அவங்க லிட்ரலி பார்க்கும்போது மொதல் ஓவர்லேயே வந்து விக்கெட்டுகள் வந்து மலமலன்னு விழுவ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். அங்கிருந்து தட்டு தடுமாறி வந்து அவங்க நூத்தி முப்பத்தஞ்சே எடுத்தது பெரிய விஷயம். ஏன்னா நூத்தி முப்பத்தஞ்சுக்கு எட்டு விக்கெட் போயிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பவுலிங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பங்களாதேஷ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு சயீம் அயூப், இதுக்கு மேல உங்களால டக்கு ஆக முடியும். இந்தியா கூட ஒரு டக்கு, யுஏஇ கூட ஒரு டக்கு, ஓமனோட ஒரு டக்கு, எல்லாரோடய நான் டக் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டக்கு ஆகிட்டே இருந்து பாத்தீங்கன்னா ஒரு கடையே வச்சிருவாரு போல இருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா டக் ஆயிட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு முகமது ஹாரிஸ் மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து டீசெண்டா விளையாண்டு ஒரு ரன்களை வந்து தேத்திக்கிட்டு இருந்தாரு. அவர் இருக்க வரைக்கும் கண்டிப்பா களத்துல வந்து ஒரு தெரிஞ்சிச்சு, ஏதோ ஒரு பாசிட்டிவிட்டி இருந்த மாதிரி இருந்துச்சு, ஏதாச்சும் ரன்னை தேத்திடுவாருன்னு சொல்லிட்டு. கடைசியில பாத்தீங்கன்னா அவர் விக்கெட்டே வந்து பல்ட்டுன்னு கழட்டிட்டாங்க. அஃப்ரிடி வந்து எப்போதுமே வந்து ஒரு மாதிரி ருத்ரா தாண்டா ஆடிடுவாரு, வந்தா ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்குமே ஒரு ரெண்டு சிக்ஸுகள் அடிச்சிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு எல்லாம் பவுலர்கள் தான் அவங்களால முடிஞ்ச ரன்களை பாத்தீங்கன்னா தேத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா பங்களாதேஷ் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அஹ்மதா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து செம்மையாவே இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் ஒருத்தர் இருந்தார், அவர் எங்கேயா காணோம்னு சொல்லிட்டு நம்ம தேட வேண்டியதா இருக்கு. அவரோட ஓவர் மட்டும் தான் பாத்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிஞ்சிட்டு இருந்துச்சு. பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரன் கொடுத்திருந்தாரு, ஒரு விக்கெட் தான் எடுத்திருந்தாரு. மற்றபடி பார்க்கும்போது மற்ற எல்லாருமே ஹுசைனா இருக்கட்டும் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பராகவே கலக்கி போட்டிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு அவங்களோட கேப்டன் எல்லாருமே இன்னைக்கு வந்து கேப்டன்ஷிப் வந்து செமையாவே பண்ணியிருந்தாரு. ஏன்னா இவர் கேப்டனை மாத்திருக்காங்க, நல்லா பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இருங்க பாய் நான் சம்பவம் பண்றேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நல்லாவே பண்ணியிருந்தாரு. லிட்ரலி பாகிஸ்தானை இழுத்து பிடிச்சிருந்தாங்க. நூத்தி முப்பதுக்கு மேல நீங்க அடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி நூத்தி நாற்பதுக்குள்ளே பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி அஞ்சுலேயே வந்து எட்டு விக்கெட்டுக்கு வந்து சுருட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த எளிய இலக்குடன் களமிறங்கிய பங்களாதேஷ் அணி என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நம்பினேன். ஆனா ஓப்பனிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா விக்கெட்டுகளை விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓப்பனிங்லேயே அஃப்ரிடி வந்து பாத்தீங்கன்னா தொடக்கமா வந்து பிள்ளையார் சொல்லியை போட்டு வந்து விக்கெட்டுகளை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஹுசைனா இருக்கட்டும், ஹாசனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பாத்தீங்கன்னா யாராலுமே எதுவுமே பண்ணவே இல்லை. கடைசியில ஒரு தலைமை மட்டும் பாத்தீங்கன்னா நின்று போராடிட்டு இருந்தாங்க. அவங்க கேப்டன் கூட பாத்தீங்கன்னா ஜேக்கர் அலி கூட பாத்தீங்கன்னா ஒத்த கையில அடிச்சு அவுட் ஆகுறாப்ல. எனக்கு ஏதாச்சும் ஒரு நின்று இன்டென்ட் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் எதிர்பார்க்க போகும்போது பாத்தீங்கன்னா மடால்னு விக்கெட்டுகள் விடுது. யாருமே வந்து நின்று பொறுமையா விளையாடலை அப்படின்றதான் வந்து பங்களாதேஷோட மிகப்பெரிய ஒரு குறையாவே இருக்கு. யாராச்சும் நின்று ஒரு ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே ஜெயிச்சிருக்காங்க. வெறும் பதினோரு ரன் வித்தியாசத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா தோத்துருக்காங்க. கடைசி பால் வரைக்கும் பாத்தீங்கன்னா போராடிக்கிட்டு இருந்தாங்க. கடைசி பால் வந்து பாத்தீங்கன்னா கடைசி ரெண்டு பால் வந்து டாட் ஆச்சு இல்ல, ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தா வின் அப்படின்ற எல்லாமே போயிடுச்சு. அப்புறம் நீங்க யோசிச்சு பாருங்க, நடுவுல எங்கடாச்சும் ஒரு ரன்களை வந்து பாத்தீங்கன்னா தேத்தி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே பங்களாதேஷ் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. லிட்ரலி நான் சொன்ன மாதிரி அவங்க கையில இருந்த மேட்சை தான் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, கடைசியில ஒரு தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா ஹுசைன் மட்டும் வந்து போராடிக்கிட்டு இருந்துச்சு. அவர் விக்கெட் வந்து அவர் விக்கெட்டை பின்னாடி வந்து ஒயிடுக்கு வர்றதை வந்து இப்படி தூக்கி விட்டு இப்படி அடிச்சாரு பாத்தீங்கன்னா இது எல்லாருமே தூக்கி அடிச்சு தூக்கி அடிச்சு பாத்தீங்கன்னா கேட்ச் ஆயிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசியில வந்து ஒரு ஒரு தலையை வந்து போராடிக்கிட்டு இருந்தாப்புல ஹுசைன், அவராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல. சரிடா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சோலி முடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அவர் பாகிஸ்தான் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அஃப்ரிடி வந்து ஒரு மூணு விக்கெட்டுகளை வந்து சூப்பராகவே எடுத்திருந்தாரு. அப்புறம் அயூப் வந்து நான் டக்கு மட்டும்தான்டா ஆவேன், ஆனா வந்து பவுலிங்ல நான் கலக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. அப்புறம் ராஃப் வந்து பாத்தீங்கன்னா அவருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு விக்கெட்டுகளை வந்து செமையாவே தேத்திருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலியமாக ஃபைனலுக்கு வந்து இந்தியாவோட மோதுறதுக்காக பாகிஸ்தான் வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்படியே வந்து பார்சல் ஆகுறாங்க. இன்னைக்கு வந்து ஸ்ரீலங்காவுக்கும் நம்ம இந்தியாவுக்கு ஒரு மேட்ச் இருக்கு. சும்மா ஒரு ஒன்று ஆடி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபிட்னஸா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆடி பார்க்குறாங்க. ஏன்னா ஸ்ரீலங்கா ஆல்மோஸ்ட் வெளியில போயிடுச்சு. நம்ம இந்த சூப்பர் ஃபோர் வரத்துக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், யார் ரெண்டு மேட்ச் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஃபைனல் போயிடுவாங்க, யார் ரெண்டு மேட்ச் தோக்குறாங்களோ அவங்க வெளில போயிடுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா நடுவில் டஃப் ஃபைட் கூட யாரும் கொடுத்துருந்துருக்கலாம், ஆனால் யாருமே அந்த மாதிரி வந்து மேட்சை கிடைக்கிற மாதிரி யாருமே பண்ண விட ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு பார்த்தா இந்தியா வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து ஃபைனல் போயிட்டாங்க. அஞ்சு மேட்ச் தொடர்ந்து ஜெயிச்சிருக்காங்க, ஃபைனல் கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றதை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்திய அணியோட பிளேயிங் லெவன் வந்து ஞாயிற்றுக்கிழமை என்னவாக இருக்கும், பாகிஸ்தான் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்தியா அதே பிளேயிங் லெவனோட தான் போவாங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட நடக்கக்கூடிய மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பங்களாதேஷோட ஒரு பேட்டிங் ஆர்டர் பண்ணீங்களே, தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிடாதீங்க. தேவையில்லாம வந்து ஆஃப் ஸ்பின்னர் போடுறாரு, லெக் ஸ்பின்னர் போடுறாரு, அதனால நாங்க வந்து சிவம் துபே வந்து ஒன் டவுன் இறக்குறோம், டூ டவுன் இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொலாப்ஸ் பண்ணி சஞ்சு சாம்சனை லெவன்த் டவுன் இல்லை வந்து வீட்டுக்கு போன பிறகு ஏதாச்சும் நம்மளா விளையாடுவோம் அந்த மாதிரி வந்து ஆட்டம் போடுவோம்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு தெரியல. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு கௌதம் மாம்ஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஓப்பனிங் அபிஷேக் சுப்மன் கில் இருக்கட்டும், ஒன் டவுன் வந்து பாத்தீங்கன்னா யார் அவுட் ஆகும், சுமனா இல்லை வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக், யார் லெஃப்ட் ரைட் யார் அவுட் ஆகுங்களோ அதை பார்த்து சூர்யாவா இல்லை திலக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுங்க. அதன் பிறகு கண்டிப்பாகவே வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சனை இறக்குங்க அப்படின்றத வந்து எல்லாரோட கோரிக்கையுமே இருக்கு. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை பொறுத்தவரைக்கும் இந்தியா தான் ஹோப்லி ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி நான் பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.